இது பேல் பொரி இல்லைங்க, டீ டைமுக்கு ரொம்ப ஹெல்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி பார்ப்போம். நார்த் கர்நாடகால ரொம்ப ஃபேமஸான கிர்மிட்ன்ற ரெசிபி பொரி வச்சு பண்றது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு பேன்ல கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்த பருப்பு போட்டு தாளிச்சதுக்கு அப்புறமா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து பொரிய விடுங்க. கூடவே கொஞ்சமா கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கு அப்புறமா பொடியா வெட்டின பெரிய வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. லேசா கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா பொடியா வெட்டின உங்க காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. கூடவே தக்காளி கொஞ்சமா பொடியா வெட்டி சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா இதுல புளி தண்ணி சேர்க்கணும். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி இந்த சாறை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொஞ்ச நேரம் பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா பொட்டுக்கடலையை நல்லா இங்க பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த பவுடர்ல இருந்து வெறும் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கு அப்புறமா கடைசியா மல்லி இலைகள் தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஆற விட்டுருங்க. அப்படி ஆறட்டும். அடுத்ததா உங்களுக்கு தேவையான அளவுக்கு வெறும் பொரி எடுத்து ஒரு கடாயில சேர்த்து நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் நல்லா வறுத்து விடுங்க. வறுத்ததுக்கு அப்புறமா அதை எடுத்து இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாத்திக்கோங்க. மாத்தினதுக்கு அப்புறமா நம்ம செஞ்ச அந்த கிர்மிட் மசாலா, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு, பொடியா வெட்டின பச்சை வெங்காயம், பொடியா வெட்டின தக்காளி மேல லேசா தூவி விட்டுருங்க. அதுக்கப்புறமா கொத்தமல்லி இலைகளையும் தூவி விட்டு நல்லா இப்படி கிண்டி விடுங்க. நல்லா எல்லா பக்கமும் மசாலா சவர மாதிரி கிண்டி விட்டு எடுத்துக்கோங்க. சூப்பரான கிர்மிட் ரெடி ஆயிரும். இப்போ இதை சர்வ் பண்றதுக்கு ஒரு பிளேட்ல கிர்மிட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா பொடியா வெட்டின வெங்காயம், கொஞ்சமா ஓமப்பொடி மிக்சர் மேல தூவி விட்டுருங்க. ஒரு மிளகாய் வச்சு சர்வ் பண்ணுங்க. டீயோட சாப்பிட்றதுக்கு வேற லெவல்ல இருக்கும். நல்ல ஹெல்தியான ஸ்நாக்கும் கூட கண்டிப்பா ட்ரை பண்ணி.